அதாவது பொதுமக்கள் வாழ்கிற இடத்துலையே இங்கே ரோடு இல்லை. பொதுமக்களே இங்கே வந்து யாருமே போகாத ஒரு சமூக நல விரோதிகள் வந்து உள்ளே கூடாரம் மாதிரி அமைச்சிட்டு இங்கே நிறைய அஃபென்ஸ்லாம் நடக்குது. அந்த இடத்துக்கு ரோடு போட்டிருக்காங்க. வாழ்கிற இடத்துல ரோடு இல்லாமல் வாழாத இடத்துல ரோடு போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களுடைய லேஅவுட்டுன்றதுனால மக்களோட வரி பணத்துலேருந்து இதை போட்டிருக்காங்க. இதை வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களாகிய நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உங்க பேர் என்ன?
பாஸ்கர்.
பேசுங்க.
என் பேர் அசோக்குமார். மண்டலம் ஃபோர்டீன் ஜோன் இது. பெருங்குடி நூறு ஒன் எயிட்டி ஃபோர் வார்டு இது. இங்கே வந்து திமுக கவுன்சிலர் தான் இருக்கார். இதுக்கு இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். வீரபாண்டி கட்டபொம்மன் தெரு இது, ஓகேங்களா? ஊர் வாழ்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சதுப்பு நிலம் இடம் தான் இது. நீங்கள் ஃபோட்டோவில் பார்த்தாலும் தெரியும், நேராக போய் பார்த்தாலும் தெரியும். அந்த ஒரு கிலோமீட்டர் சுத்தமாக காவாவும் சரியில்லை, ரோடும் சரியில்லை. இங்கே நேராக பார்க்கலாம், எல்லாம் ஃபோட்டோவோட எடுத்துங்க பாருங்கள். நாங்கள் இவ்வளோ கு குடும்பத்தில் இருக்கோம், எவ்வளோ பேர் ஜனம் இருக்கோம். இருந்தாலும் இந்த ரோடை பாருங்கள், எப்படி தகதகன்னு போட்டிருக்காங்க. கவுன்சிலர் ஃபண்டில் போட்டிருக்காங்க இந்த ரோடை. இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நாங்கள் கேட்க இப்போ தான் உங்கள்கிட்ட முறையிடுறோம்.
இந்த ரோடு எங்கே போகுதுங்க? எதுக்காக போகுது?
இந்த ரோடு வந்துட்டு இப்போ தற்சமயம் இங்கே ஒரு லேஅவுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் போட்ட லேஅவுட் ஒன்று பின்னாடி இருக்குது. இந்த சதுப்பு நில நேரத்தில் அப்படின்னு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது இந்த திமுக பிரமுகர் வந்து ஏதோ பேப்பர்லாம் ரெடி பண்ணி என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ கல்லாம் மண் இந்த கார்ப்பரேஷன் மெட்ரோ இந்த கார்ப்பரேஷனில் பழைய திடக்கழிவுலாம் இருக்கு இல்லையா, அந்த குப்பையெல்லாம் தூக்கி போட்டு ஃபில்லிங் பண்ணுறாங்க. அதுக்காக இந்த ரோடு ரோடு வேணும், தார் ரோடு வேணும்னு சொல்லிட்டு இந்த ரோடு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கவுன்சிலர் ஃபண்டில் தான் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இதை. பட் ஆனால் அங்கே முன்னெல்லாம் பார்த்தா சுத்தமாக காவா இல்லை, ரோடு இல்லை, எது நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி இருக்குது. இதை முறை உங்கள்கிட்ட முறையிடுறேன். இது தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்கள் வாழ்கிற இடத்துல ரோடு இல்லை.
ஆ.
பொதுமக்களே.